அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து சூப்பரான ஒரு மாங்கல்யம் செட்டு தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாருங்கள் பொட்டுத்தாலி, அதுக்கப்புறம் ஒரு ஜோடி குண்டு, அதுக்கப்புறம் ஒரு ஜோடி காசு, அதுக்கப்புறம் ஒரு ஜோடி ஞான குழாய், அதுக்கப்புறம் சிகப்பு பாசி, அதுக்கப்புறம் கருப்பு பாசி. ஸோ இது வந்து பேசிக்காக மாங்கல்யம் அப்படின்னால இதெல்லாம் இருக்கக்கூடிய உறுப்புகள். இந்த சிகப்பு பாசி கருப்பு பாசி அவங்களோட ஆப்ஷன் தாங்க. யார் சில பேர் வைப்பாங்க, சில பேர் வைக்க மாட்டாங்க. எல்லாரும் விருப்பப்பட்டாங்கன்னா வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அது ரெண்டுமே வைக்கிறது நல்லது தாங்க. சிகப்பு பாசி வைக்கிறதுனால அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா அது ஒரு பவளம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு பாசி, அதாவது தீய சக்தி, கண் திருஷ்டி அந்த மாதிரிலாம் நம்மளை வந்து அண்டாமல் இருக்கிறதுக்காக பாதுகாத்து கொடுக்கக்கூடியதான் அந்த கருப்பு பாசியை நம்ம எடுத்துக்கிறோங்க. ஸோ அந்த வகையில் இது நம்ம மாங்கல்யத்தில் விருப்பப்படுறவங்க கோர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சகோதரி வந்து நெல்லிக்காய் குண்டு கோர்த்து ஆர்டர் கேட்டிருக்காங்கங்க. நான் அவங்களுக்கு எத்தனை குண்டு வரும் அப்படின்னு சொல்லி கோர்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு சகோதரி இங்கே பாருங்கள், அழகான நாண குழாய் கோர்த்த ஒரு மாங்கல்யம் செட்டு இது ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நம்ம கோர்த்து ரெடி பண்ணியாச்சு, ஆர்டர் எடுத்தாச்சு. எவ்வளோ பீசஸ் வருது அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணியாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சு பீஸ், அறுபத்தி அஞ்சு இதுக்கு மட்டுங்க, ப்ளஸ் இது ரெண்டு, ஸோ அறுபத்தி ஏழு பீசஸ் வந்து நானோ குழாய் நம்ம இதில் சேர்த்துருக்கோங்க. அதுக்கப்புறம் தாலி, குண்டு, காசு, கருப்பு மணி, சிவப்பு மணி இதெல்லாம் சேர்த்துருக்கோம். ஸோ இதே போல் உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவைலபிலிட்டி செக் பண்ணுங்கள், ரேட் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணுங்கள். ஃபோன்பே பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே உங்களுக்கு ரெடி பண்ணி உங்ககிட்ட காமிச்சு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்படியே கொரியர் போட்டுருவேங்க. ஸோ இதுதான் நான் எப்பயும் ஃபாலோ பண்ணுற மெத்தடு. இது போல் உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் வேணும்னா தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ரெஃபர் பண்ணிக்கலாம். தினந்தோறும் மதியம் மூணு மணிக்கு லைவ் ப்ரோக்ராம் நடக்குங்க. அதில் புது புது பொருட்கள், கடைக்கு வரக்கூடிய பொருட்கள் எல்லாமே லான்ச்சிங் பண்ணுவோம். ப்ளஸ் சலுகை விலையில் கொடுப்போம். ஏன் லைவ் பொருள் ப்ரோ ப்ரோக்ராமில் சலுகை விலையில் கொடுக்குறோம் அப்படின்னா, புது பொருட்களையே சலுகை விலையில் கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா வீடியோ எப்போ வேணாலும் சேவில் இருக்கும்னு எல்லாரும் பார்ப்பாங்க இல்லைங்களா? ஸோ ஆனால் லைவ் ப்ரோக்ராம் அப்படிங்கும்போது அவங்க டெய்லியும் வந்து பார்க்குறாங்க அவங்க வேலையை விட்டுட்டு அப்படின்னா, ஸோ அவங்களுக்கும் பல வேலைகள் இருக்கும் இல்லையா? அந்த வகையில் அதை விட்டுட்டு நம்மளோட நேரத்தில் வந்து அவங்க பார்க்குறாங்க இல்லையா? இது ஒரு ஸ்கூல் மாதிரியோ இல்லை பார்ட் டைம் ஒர்க் போகிற மாதிரியோ அவங்க சீக்கிரமாக அந்த வேலையெல்லாம் முடித்தா மட்டும்தான் நம்ம லைவ் ப்ரோக்ராமில் உட்கார முடியுங்க. ஸோ அந்த வகையில் நம்ம லைவ் ப்ரோக்ராம் உட்கார்றவங்களுக்கு நாம் ஏதாவது ஸ்பெஷலாக செய்யணும் அப்படிங்கிறதுனால புது பொருட்களையே ஆஃபர் விலையில், சலுகை விலையில் லைவ் ப்ரோக்ராம் எப்படி மேடம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, லைவ் ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே என்னோட எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்ப சொல்லுவேன். அனுப்பிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண சொல்லுவேங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு உடனே வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் அனுப்பிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்க அப்படின்னிங்கன்னா அவங்களுக்கு கொள்முதல் விலையிலேயே நம்ம கொடுக்க போகிறோம் அந்த பொருளை. ஸோ இதே மாதிரி நீங்களும் பயன்பெறணும் அப்படின்னா நம்மளோட லைவ் ப்ரோக்ராம் தினமும் மதியம் மூணு மணிக்கு நடக்குங்க. தவறாமல் கலந்து கொண்டு இந்த பயனை நீங்களும் அடையலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுறது மூலம் அவங்களும் அடையலாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம்னா லைவ் ப்ரோக்ராமில் கிவ் அவே கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ தினந்தோறும் நல்ல கமெண்ட்ஸ் நிறைய கொடுத்துட்ருக்காங்க இல்லையா? ஸோ அவங்கள நம்ம ஹானர் பண்ணணும் பண்ணும் விதமாக அதில் தினந்தோறும் ஒருத்தரை செலக்ட் பண்ணி கைக்கு என்ன கிடைக்குதோ அந்த பொருளை நான் அப்படியே அறிமுகப்படுத்துவேங்க. இதுதான் கிவ் அவே கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கொடுத்துருவேன். அதுக்கு ரேட்டு இதெல்லாம் எதுவும் நம்ம பார்க்குறது இல்லைங்க. ஸோ அந்த பொருளை நம்ம கிவ் அவேவாக அவங்களுக்கு கொடுக்குறோங்க. இதே போல் ஆஃபர் சலுகை விலையில் பொருட்களும் கிவ் அவேவும் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நீங்களும் அதில் கலந்துக்கிட்டு தகுதி பெறணும் அப்படின்னா தாராளமாக கலந்துக்கலாம். தினந்தோறும் லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணாலே இது என்றைக்கோ ஒரு நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கும் கிவ்அவே பொருள் வந்து கிடைக்குங்க. ஸோ வாரத்தில் ஒரு நாள் கிடைச்சாலே போதுமே, நம்ம தினந்தோறும் அட்டன் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அட்லீஸ்ட் ஒரு முந்நூறு நானூறுரூவா மதிப்புள்ள பொருளை தான் நான் வந்து கிவ்அவேல கொடுக்குறேன். ஸோ அந்த வகையில் அந்த பொருள் உங்களுக்கு வரும்போது ஒரு சந்தோஷமான உற்சாகம் இருக்கும் இல்லைங்களா? நம்ம லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணோம், ஸோ நம்மளுக்கு ஒரு ஒரு கிஃப்ட்டு கிடச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெருமிதம் கொள்ள வேண்டிய விஷயம் தானேங்க. ஸோ அந்த அந்த பெருமிதத்தை நீங்களும் அடையணும் அப்படின்னா தினந்தோறும் நம்ம லைவ் ப்ரோக்ராமாக அட்டன் பண்ணுங்க, சரிங்களா? இது என்னடா பேசிக்கிட்டே அக்கா கோர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாருங்கள் நெல்லிக்காய் குண்டு இல்லைங்களா? இந்த குண்டில் எத்தனை குண்டு, அறுபத்தி அஞ்சு குண்டு எண்ணி வச்சுருக்கோங்க. சாரி, எழுபது குண்டு எண்ணி வச்சுருக்கேன். இந்த எழுபது கிண்டு குண்டில் எவ்வளோ குண்டு போகுது, இன்னும் எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாங்க, சரிங்களா? நானுமே கஸ்டமர்கிட்ட ரஃப்பாக தான் சொல்லியிருக்கேன். நான் கோர்த்துட்டு தான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்கேன் விலை, சரிங்களா? அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ நான் கோர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு விலையே சொல்ல போகிறேங்க. உங்களுக்கும் அப்படி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் ஒவ்வொரு குண்டாக கோர்த்துருவோம், சரிங்களா? அந்த இடையில தான் இப்போ நான் உங்ககிட்ட விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கேன். லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும். தினந்தோறும் நம்ம கடைக்கு நிறைய திங்ஸ் வந்துட்டு தாங்க இருக்கும். ஸோ அந்த பொருளெல்லாம் ஓப்பனிங் ஃபங்க்ஷன் எங்கே பண்ணுவோம் அப்படின்னா லைவ் ப்ரோக்ராமில் தான். ஓப்பனிங் ஃபங்க்ஷன் மட்டும் இல்லைங்க, புது பொருளே ஆஃபர் விலையிலையும், அதாவது ஹோல்சேல் விலையிலையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது யாருக்கு அப்படின்னா லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிவிட்டு அந்த நிமிடம் ஐந்து நிமிடத்தில் ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு அனுப்பி, மேடம் நான் லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணேன், எனக்கு இந்த பொருள் இந்த விலையில தாங்க, அதுலேயே நான் விலையும் சொல்லிடுவேன், இந்த பொருள் லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணவங்களுக்கு இந்த விலைங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்களும் அதில் அதே மாதிரி நீங்களும் எலிஜிபிள் ஆகணும்னா தாராளமாக லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் நண்பர்களையும் உறவினர்களையும் பயன்பெறணும் அப்படின்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி மதியம் மூணு மணிக்கு லைவ் ப்ரோக்ராமில் மாங்கல்யம் ஃபுல் டீட்டெயில் ஷேர் பண்ண போகிறேங்க. வாய்ப்பு இருந்தால் இன்றைக்கி நீங்கள் வீடியோ இன்றைக்கி வீடியோ ஷே இது பண்ண போகிறதில்ல. பட் இருந்தாலும் இந்த வீடியோ எப்போ அப்லோட் பண்ணுறனோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய லைவ் ப்ரோக்ராமை நீங்கள் எப்போ வேணாலும் இந்த வீடியோ பார்த்த பிறகு அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். மாங்கல்யத்தை பற்றின முழு விவரமும் வித்து விலையோடு அதில் ஷேர் பண்ணியிருப்பேன். நீங்களும் பார்த்து மாங்கல்யம் வாங்கணும் அப்படின்னா அந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாங்கல்யம், உங்களோட மாங்கல்யத்தை உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் உங்களோட பட்ஜெட்டில் சூப்பராக ரெடி பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். விலையோட நிறைய விஷயங்கள் சொல்லும்போது உங்களோட பட்ஜெட்டுக்கும் ஒத்து போகணும், உங்களுக்கு பிடிச்ச டிசைனாகவும் இருக்கணும் இல்லையா? இது எல்லாமே எங்கே நடக்கும் அப்படின்னா இன்றைக்கோட லைவ் ப்ரோக்ராமில் நடக்கும். இன்றைக்கோட லைவ் ப்ரோக்ராம் நீங்கள் உடனே பார்க்க முடியாது. இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ சேவ் ஆன பிறகு நான் லைவ் வீடியோவோடு அப்லோட் பண்ண பிறகு பார்க்குற நீங்கள் எல்லாருமே இதில் கொடுத்துருக்க அந்த லைவ் ப்ரோக்ராமோட டீட்டெயிலை இந்த சண்டே, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மூணாந்தேதி, இந்த தேதி மூணு இல்லைங்களா, ஜூன் மாதம் ரெண்டாந்தேதி, ஜூன் மாதம் இரண்டாம் தேதி உள்ள லைவ் ப்ரோக்ராமை நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். ஸோ இதில் மாங்கல்ய உருக்கள் நம்மக்கிட்ட என்னென்ன மாங்கல்யம் இருக்குது, மாங்கல் செயின், மாங்கல்யம் கோர்ப்பதற்கு தகுதியான செயின்கள் என்ன, ஸோ இதோட விலை என்ன, அதோட விலை என்ன, செயினோட விலை என்ன, மாங்கல்யத்தோட குவாலிட்டி என்ன, செயினோட குவாலிட்டி என்ன, இதெல்லாம் எவ்வளோ நாள் லைஃப் வரும், இதை எப்படி பாதுகாக்கணும், இந்த மாதிரி முழு விவரமும் அதில் கொடுக்குறேங்க நான். நீங்கள் தவறாமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க தவறாமல் அந்த வீடியோவை பார்த்து முழு பயனையும் நீங்கள் பெறுங்க, சரிங்களா? இது கோர்த்துட்டு எத்தனை பீசஸ்ன்னு எண்ணி முடி போட்டுட்டு அதுக்கப்புறம் எத்தனை பீசஸ்ன்னு எண்ணிட்டு நம்ம கவுண்ட் பண்ணலாம், சரிங்களா? அவ்வளோதாங்க. சூப்பராக கோர்த்து முடி போட்டாச்சு. முடி போட்டாச்சுன்னா சின்னதாலாம் இல்லைங்க, நல்ல லென்த்தியாக ஒரு அழகான மாலை. இந்த பாருங்கள், சூப்பராக இருக்கா? என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அறுபத்தி ஒம்பது பீட்ஸ் பிடிச்சிருக்குங்க. ஒரு பீஸ் நான் வச்சுட்டேன், எழுபது ரவுண்டாக வேணான்னு சொல்லிட்டு அறுபத்தொம்போது வச்சுட்டேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், அப்படியே நம்ம இது ரெண்டையும் சேர்த்து முடி போட வேண்டியது தான். இது ரெண்டையும் சேர்த்து முடிச்சு போட்டுட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா டைட்டாக போட்டுருவோங்க. அப்படியே இதை வாங்கி நீங்கள் கழுத்தில் போட்டுக்க வேண்டியதுதான். நீங்கள் எந்த வித மாற்றமும் எதுவும் ஆல்ட்ரேட்டே பண்ண வேண்டாங்க. இதை அப்படியே நீங்கள் கொளுத்து கழுத்தில் போட்டுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். கரெக்டான பொடி போட்டாச்சுங்க. சூப்பராகிடுச்சிங்களா? சூப்பரான நெல்லிக்காய் மாலை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஓகே, நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். மோஸ்ட்லி இந்த பொட்டு மாங்கல்யம் இருக்கவங்க தாங்க இது மாதிரி போடுவாங்க. ஸோ அதனால் அவங்க மாங்கல்யத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் யாருக்கு வேணாலும் இந்த கஸ்டமர் கேட்டவங்களும் பொட்டு மாங்கல்யம் தான். மற்றபடி இது வேறு யார் யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியலை. வேறு யார் யூஸ் பண்ணுவாங்கன்னா இதை பார்த்துட்டு நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கலாம். வேறு மாங்கல்யம் யூஸ் பண்ணுறவங்க இதை யூஸ் பண்ணுவீங்க அக்கா, நானும் இதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, எனக்கும் இது வேணும் அக்கானா தாராளமாக இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ரேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. ஸோ உங்களுக்கும் இது போல் வேணுமா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, அக்காவோட வாட்ஸ்அப் நம்பரை ஹாய் அக்கா அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க, ஆக்டிவேட் பண்ணுங்கள். சூப்பரான மாங்கல்யம் இந்த பாருங்கள், அழகாக ரெடி ஆகிடுச்சு இல்லைங்களா? அந்த முடிச்சை மட்டும் கொஞ்சம் இழுத்து விடணும். என்ன ஒரு அழகு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. பா முடியலங்க, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அழகான ஒரு நெல்லிக்காய் குண்டு கோர்த்த மாங்கல்யம், நாணக்குழாய் கோர்த்த மாங்கல்யம். ஸோ அடுத்த அடுக்கடுக்கு அடுக்காக மாட்டியிருக்க மாங்கல்யங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையாக இருக்கும் காட்சி அளிக்கும் தருணம் இது. அடுத்து பாருங்கள், செம்ம சூப்பரான செட்டு, ஃபுல் செட் மாங்கல்யம். அதுலேயே கிறிஸ்துவர் மாங்கல்யம். இதில் இவங்களுக்கு இதில் தான் இப்போதைக்கு இதுதான் ஃபுல் செட்டுங்க. ஸோ அடுத்து ஒரு பொட்டு தாலியில் ஃபுல் செட் மாங்கல்யம், மேலே வந்து ஒரு கிறிஸ்துவர் டாலர் போட்டிருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு தேவையானதை டிக் பண்ணி அக்கா எனக்கு இதுதான் வேணும், அவைலபிளா, ரேட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அழகாக சொல்லிடுவேன். உடனே ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். உங்களோட மாங்கல்ய மாடல், இதில் இருக்க டிசைன் அனுப்பி அவைலபிளான்னு செக் பண்ணிவிட்டு இருக்குது அப்படின்னா ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பே பண்ணோன ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் போட்டுருவேன் உங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு. ஓகேங்களா? இந்த மாங்கல்யத்தை அப்படியே நம்ம அம்மன் கழுத்தில் சாத்தி வாழ்த்திடுவோம் இந்த சகோதரியை. இந்த மாங்கல்யம் பாருங்கள், நெல்லிக்காய் குண்டு மஞ்சள் கயிறு ஃபுல்லாக கோர்த்து என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பொட்டு மாங்கல்யம், சைடில் ரெண்டு ஜோடி காசு, ஒரு நாணக்குழாய் ஒரு ஜோடி, சிகப்பு பாசி கருப்பு பாசி, அழகான ஃபுல் செட் நெல்லிக்காய் கோர்த்த மாங்கல்யம் செட்டுங்க. இந்த சகோதரி ஆர்டர் பண்ண சகோதரி. ஸோ இவங்களுக்கு இந்த மாங்கல்யத்தை கோர்த்து இன்றைக்கி நம்ம அனுப்ப போகிறோம். இவங்களை தீர்க்க சுமங்கலியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சமயபுரம் மாரியம்மன் கிட்ட வேண்டிக்கலாம். தம்பதியர் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வேண்டிக்கலாங்க. வரும் ஆண்டில் உங்கள் தங்கத்தில் மாங்கல்யம் அணியணும் அப்படிங்கிறதும் நம்ம அம்மன் சார்பாக வாழ்த்தி வேண்டிக்கலாங்க.
ஸோ உங்களுக்கும் வாய்ப்பு இருந்துச்சுன்னா இவங்களுக்கு, இந்த சகோதரிக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் இந்த வீடியோவோட கமெண்ட்டில் அவங்கள வாழ்த்து தெரிவிக்கலாங்க. அவங்க அந்த வீடியோவை பார்த்து சந்தோஷப்பட்டுப்பாங்கங்க. ஸோ இந்த மாங்கல்யம் மாதிரி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அடுத்து ஃபுல் செட்டு நாணக்குழாய் கோர்த்த ஒரு மாங்கல்யம்ங்க. இதுவும் பொட்டுத்தாலி, கா குண்டு, காசு, நாணக்குழாய், சிகப்பு பாசி, கருப்பு பாசியோட இந்த சகோதரியும் தீர்க்க சுமங்கலியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும்னு அம்மன் கிட்ட வேண்டிக்கோம். தம்பதியர் ஒற்றுமையாக வாழணும்னு வேண்டிக்கலாம். வரும் ஆண்டில் உங்கள் தங்கத்தில் மாங்கல்யம் அணியணும் அப்படிங்கிறதையும் என் சார்பாகவும் கடை சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் வாழ்த்திக்கிறேங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்தால் இந்த வீடியோவோட கமெண்ட்டில் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கலாங்க. மற்றும் ஒரு சூப்பரான மாங்கல்யம் கோர்க்கும் பதிவில் சந்திக்கலாம். நன்றி.